Nee Naan Kaadhal சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ abi மீண்டும் அந்த டைரியை எடுத்து படிச்சு மதுவை பத்தி தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஆனா அது இன்னைக்கு நடக்கல. இப்ப நம்ம raghav வேறையா வயிற்று வலியால பாத்ரூமுக்கும் பெட்டுக்கும் நடந்துகிட்டு இருக்கிறாப்ல இல்லையா? இதை கவனிக்கிற abi என்னாச்சு அப்படின்னு சொல்லி விசாரிக்க போவ, நீ கொடுத்த ஸ்வீட்டால தான் எனக்கு வயிற்று வலி வந்துருச்சு அப்படின்னு சொல்ல, வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே தான் அந்த ஸ்வீட்டை சாப்பிட்டாங்க, அது எப்படி உங்களுக்கு மட்டும் வயிற்று வலி வரும் காலையில சாப்பிட்டதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கஷாயம் மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டு வந்து நம்ம ராகவுக்கு கொடுத்தது மட்டும் இல்லாம இந்த ரூமுக்குள்ளதான் சாமியும் பிசாசும் ஒரே இடத்துல இருக்கு அப்படின்னு நம்ம abi ராகவை பார்த்து நக்கல் அடிக்க, அதுக்கு raghav வந்து அபிக்கு தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பஞ்சு விட்டாரு பாருங்க. உண்மையை ஒத்துக்கிட்டது, நீ பிசாசுன்னு உண்மையை ஒத்துக்கிட்டல, அதுக்கு தான் thanks அப்படின்னு பதிலுக்கு நம்ம raghav சொல்லிட்டு படுத்துறாப்ல. படுத்துட்டு ஏந்திரிச்சு பார்த்தா அபியை காணோம். abi எங்க முரளியை பக்கத்தான் போயிட்டாலோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம raghav தேடி வந்தா இங்க ஆகாஷோட நைட் டைம்ல ஹால்ல பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஆகாஷும் அபியும் என்ன பேசிக்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, anu வந்து ஆகாஷை விட்டுட்டு போக போறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அதை பத்தி தான் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். கூடிய சீக்கிரத்திலேயே இந்த சுந்தரியோட டிராமாவும் வெளிவர போகுது. ஏன்னா abi கண்ணுல இப்ப மாட்டிக்கிட்டாங்க இல்லையா, அந்த ஜோசியக்காரரை வச்சு பொய் சொல்ல வச்சிருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ அதுவும் வெளியில வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.